Son of Kaliyamoorthy இவருக்கு சொந்தமான ராஜபாளைய மேட்டுத்தோப்பில் உள்ள 50 ஏக்கரா நிலத்தை ஏலியன்ஸ் கம்பெனிக்கு விற்பதற்காக தனது சுய நினைவுடனும் முழு மன விருப்பத்துடனும் எழுதி கொடுக்கும் கிரைய ஒப்பந்த பத்திரம்.
ஓகே சார், இதுல 20 லட்சம் அட்வான்ஸ் இருக்கு. பேலன்ஸ் அமௌண்ட் நாளைக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது கொடுத்துறோம் சார்.
காலு காலு, உங்களுக்கு ஒரு வக்கீல் நோட்டீஸ் வந்திருக்கு.
வக்கீல் நோட்டீஸா? எனக்கு அவன்டா வக்கீல் நோட்டீஸ் அனுப்புனது? பிரிச்சு போடுறா.
குருமூர்த்தி சன் ஆஃப் கலியமூர்த்தி அவர்களுக்கு மகாலட்சுமி ஒய்ஃப் ஆஃப் குருமூர்த்தி சொத்து சம்பந்தமாக சட்டப்படி அனுப்பும் வக்கீல் நோட்டீஸ். உங்களது மனைவி உங்கள் மீது கோர்ட்டில் விவாகரத்து வழக்கு தொடர்ந்து ஜீவனாம்சம் கேட்பதால் தீர்ப்பு வரும் வரை அனைத்து சொத்துக்களையும் உங்களுக்கு அனுபவிக்க மட்டுமே உரிமை உண்டு. உங்களது மகள் புவனா டாட்டர் ஆஃப் குருமூர்த்தி மைனராக இருக்கும் பட்சத்தில் மேற்படி சரத்துக்களை விற்பதற்கோ அடமானம் வைப்பதற்கோ எந்த முகாந்திரமும் இல்லை என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், எங்க குடும்பத்துல இந்த மாதிரி காமெடியெல்லாம் அடிக்கடி நடக்கும். நாளைக்கு நம்ம ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல சந்திப்போம்.
சாரி சார், உங்க சொத்துல ஏதோ வில்லங்க இருக்கிற மாதிரி தெரியுது. முதல்ல அதை சரி பண்ணுங்க, மத்தத அப்புறம் பார்க்கலாம்.
சார், இதெல்லாம் நான் சுயமா சொந்தமா சம்பாதிச்ச ப்ராப்பர்ட்டி சார்.
சார், பிள்ளை கூட உங்க சொந்த பிள்ளை தான் சார். பிரச்சனை கோர்ட்டுக்கு வந்துட்டதால கோர்ட்ல சட்டம் மட்டும்தான் சார் பேசும். அதனால
இந்தாங்க சார். காலே, உங்க ஒய்ஃபை கூப்பிட்டு ஏதாவது ஒரு அமௌண்ட்டை கொடுத்து செட்டில் பண்ணி முடிச்சிடலாமே.
சூப்பர் ஐடியாமா, முடிச்சிடலாம். இல்ல நானும் கொஞ்சம் கொஞ்சமா சாகடிக்கலாம்னு பார்த்தவள சரிப்பட்டு வராது போல இருக்க. ஒரே அடியே டிக்கெட் வாங்கிருங்க.
டேய் வாங்கடா.
குரு, எங்கெல்லாம் அறக்க பறக்க போறாங்க?
அன்னைக்கு நீ சொன்னதா கரெக்ட்.
என்ன
வக்கீல் நோட்டீஸ் அனுப்புற அளவுக்கு வளர்ந்துட்டா, அதனாலதான் ஆளுகளை அனுப்பிச்சு அவளை போட்டு தர சொல்லிட்டேன்.
என்னது குரு, அன்னைக்கு பட்டாசு ஃபேக்டரி நீங்க எரிச்சப்போ அவ உங்க எதிரி நினைச்சேன். அதுக்கப்புறம் கோயில் அவ கடை போட்டால அப்பதான் தெரிஞ்சது அவ எவ்வளவு திமிரு பிடிச்சவன். அதுக்கப்புறம் கல்யாண மண்டபத்துல அவ கதையை சொன்னீங்களே, அப்பதான் தெரிஞ்சது அவ ஒரு கொலகாரின்னு. உங்க தங்கச்சி சாவு காரணமா இருந்த அவளை அணு அணுவா சித்திரவதை பண்றது தப்பு. மொத்தமா ஒரே போடு. அவ போனத்தோட வர, அதுதான் என் குருவுக்கு இந்த சிஷ்யன் தர காணிக்க.
உனக்கெல்லாம் பைத்தியமா பிடிச்சிருக்கு, நம்மளால அடிக்கிற. டேய், அவனை உயிரோட விடாதீங்கடா. டேய், உன்னை கொல்லாம விட மாட்டேன்டா.
என்ன பாரு, சேம் சைடு கோல் போட்ட. ஆமா, யார் நீ?
நீ யார கொல்ல நினைச்சியோ அவங்களோட ஒரே தம்பி.